bhagavadgita அத்தியாயம் ஒன்று, ஸ்லோகம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு. யத்யப் ஏதே ந பஷ்யந்தி லோபோ பஹதசேதசஹ குலக்ஷயக்ருதம் தோஷம் மித்ரத்ரோஹே சபாதகம் கதம் ந ஜ்ஞேயம் அஸ்மாபி பாபாத் அஸ்மான் நிவர்த்திதும் குலக்ஷயக்ருதம் தோஷம் பிரபஷ்யத்பிர் ஜனார்தன. ஜனார்தனரே, பேராசையால் இதயத்தை இழந்த இம்மனிதர்கள் நண்பர்களுக்கு துரோகம் செய்வதையும் குலநாசம் செய்வதையும் பாவம் என்று அறியவில்லை. ஆனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் இப்பாவச் செயல்களில் ஈடுபட வேண்டும் என்று அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறான். போட்டியாளர்களால் சூதாட்டத்திற்கோ போருக்கோ அறைகூவப்பட்டால் சத்திரியன் மறுக்கக்கூடாது. எனவே இந்த நியதிப்படி துரியோதனனின் கும்பலால் சவால் விடப்பட்டிருக்கும் அர்ஜுனன் போரை மறுக்க முடியாது. இதன் தொடர்பில் இத்தகைய சவாலின் விளைவுகளை காண முடியாமல் மறுதரப்பினர் குருடர்களாக இருப்பதாக கருதினான் அர்ஜுனன். அதே சமயம் இதன் தீய விளைவுகளை காணக்கூடிய அர்ஜுனனால் இச்சவாலை ஏற்க முடியவில்லை. விளைவு நன்மையாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே கடமையால் ஒருவனை கட்டுப்படுத்த முடியும். விளைவு தீயதாக இருந்தால் கடமையால் எவரையும் கட்டி போட முடியாது. இது போன்ற நன்மை தீமைகள் எல்லாவற்றையும் சிந்தித்து பார்த்த அர்ஜுனன் போர் புரிவதில்லை என்று முடிவெடுத்தான். ஸ்லோகம் முப்பத்தி ஒன்பது. குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மாக ஸ்நாதனாக தர்மே நஷ்டே குலம் கிருத்ஸ்னம் அதர்மோ விபவத்யத. குலம் அழிவடைவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகின்றது. இதனால் வம்சத்தில் மீதம் இருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுவார்கள். வர்ணாசிரம முறையில் குடும்ப அங்கத்தினர்கள் முறையாக வளர்ந்து ஆன்மீக தகுதிகளை பெறுவதற்காக பல்வேறு அறப்பழக்கங்கள் உண்டு. பிறப்பு முதல் இறப்பு வரை செய்யப்படக்கூடிய இது போன்ற தூய்மைப்படுத்தும் சடங்குகளுக்கு பெரியோரே பொறுப்பு. ஆனால் மூத்தோர் மரணமடைந்தால் இது போன்ற தூய்மைப்படுத்தும் குல பண்பாடுகள் நின்றுவிடலாம். எஞ்சியிருக்கும் இளைய தலைமுறை அதர்ம செயல்களில் ஈடுபட்டு ஆன்மீக விடுதலைக்கான தங்கள் வாய்ப்பை இழக்கலாம். எனவே எந்த நோக்கத்திற்காகவும் குலத்தின் முதியோர்களை அழித்தல் கூடாது. ஸ்லோகம் நாற்பது. அதர்மா விபபாத் கிருஷ்ண பிரதுஷ்யந்தி குலஸ்திரியஹ ஸ்திரீஷு துஷ்டாசு வார்ஷ்ணேய ஜாயதே வர்ணசங்கரஹ. கிருஷ்ணரே, குலத்தில் அதர்மம் தலையெடுக்கும் பொழுது குடும்ப பெண்கள் களங்கம் அடைவர். எனவே பெண்மை போற்றப்பட வேண்டும். வாழ்வில் அமைதி, வளம், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றிற்கான ஆதாரம் மனித சமுதாயத்தில் நன்மக்கள் இருப்பதே ஆகும். நன்மக்கள் தழைத்து ஓங்குவதன் மூலமும் நாட்டிலும் சமுதாயத்திலும் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். அதற்கு தகுந்தாற்போல வர்ணாசிரம தர்மத்தின் கொள்கைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதற்கு பெண் குலத்தை மிகவும் சிறப்பாக போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று இங்கே வலியுறுத்தப்படுகிறது.